Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், எங்கள் வீட்டில் நாங்கள் வாட்டர் ஃபில்டர் புதுசாக ஃபிட் பண்ண போகிறோம். இதை பற்றி அவரே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணார், பார்த்துக்கோங்க.
இது Dolphin model Aqua Queen variety.
ம்.
இது வந்து இப்போ ஃபார் ஹவர்ஸ்க்கு நைன் லிட்டர்ஸ் ஃபார் டேங்கு. இது ஃபில்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் லிட்டர்ஸ் ஃபார் ஹவர்ஸ். இதில் வந்து ஸ்டாண்டு ஃப்ரீயாக கொடுத்துட்றோம், கவர் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம், அதே மாதிரி டியூப்பு ஃப்ரீயாக கொடுத்துட்றோம், அதே மாதிரி இந்த ஃபிட்டிங்லாம் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். இது வந்து ஃபைவ் ஸ்டேஜ் ஃபில்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா செடிமெண்ட் ஃபில்டர், அதுக்கடுத்து ஃப்ரீ கார்பன், அதுக்கடுத்து மெமரின், போஸ்ட் கார்பன். இதோட வந்து அடிஷ்னலாக வந்து ஃபைவ் மைக்ரான் ஃபில்டர் வந்துடும். வெளியில் இது வந்து ஃபிட்டிங் வந்துடும். இது வந்து கீரனூர் ஏசிபி ட்ரேடர்ஸ், கீரனூர் அண்டு திருச்சியில் வந்து நாங்கள் ஃபிட்டிங் பண்ணி கொடுக்குறோம். சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நாங்கள் போடுற ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து eight thousand five hundred. Multi kitchen channel மூலியமாக வர்றவங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபிட் பண்ணி தர்றோம். சர்வீஸ் கொடுக்குறோம், ஒன் இயர் வாரண்டியோடு கொடுக்குறோம். அதே மாதிரி காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேயில் வரும், அதை வந்து அதை வச்சு எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. மல்டி கிச்சன் நேமை சொல்லி வாங்க. இப்போ வந்து அதே மாதிரி ஃபிட்டிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு டெமோ காமிக்கிறோம். அக்வா குயின் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ இதோட வாட்டர் டெஸ்டிங் காமிக்கிறேன். இது ரா வாட்ரு, ரா வாட்ரு முந்நூற்றி ஐம்பத்தொம்போது இருக்குது. இதோட ஃபில்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி இருக்குது. இன்னும் இப்போ தான் ஓடிக்கிருக்கு, கொஞ்சம் குறையும். டபுள் இது வந்து டபுள் ஃபில்ட்ரு, ஒரு சிங்கிள் ஃபில்ட்ரு போட்டால் போதும். டபுள் ஃபில்ட்ரு சேஃப்டிக்காண்டி, ஃபில்ட்ரு ஃபில்ட்ரேஷனோட சேஃப்டிக்காண்டி டபுள் ஃபில்ட்ரு போட்டிருக்கு மேடம் வீட்டுக்கு. உங்களுக்கு யாருக்காவது இன் இன்ஸ்டால் பண்ண வேண்டியதுன்னா எங்களை ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுப்போம். Installation free and stand free, cover free, tube free, ஒரு free filter five micron free filter வந்து ஃப்ரீ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா eight thousand five hundred. Multi kitchen channel மூலியமாக வந்தீங்கன்னா தௌசண்ட் தௌசண்ட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் போட்டு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போடுறேன். Pudukkottai surrounding and Trichy, Srirangam, K K Nagar area, Keeranur surrounding போட்டு தரப்படும். அனைவருக்கும் நன்றி.